ஹாய், குட்டீஸ்க்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி பிடிச்சமான ஒரு டாய். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் குரூப் எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேம் டாய் தான் இது. எலக்ட்ரானிக் பாப்பெட். இது ஒரு சின்ன ரிவ்யூ பார்த்துடலாம். இதில் 5 டிஃப்ரெண்ட்டான மோட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு மோட்லேயும் ஒவ்வொரு லெவல்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா பார்த்துடலாம். இந்த கேம் விளையாடுறதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே வந்து இந்த புஷ் பேக் பண்ணணும். ஸோ இது பண்ணால் தான் நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் நெக்ஸ்ட் லெவல்னு எடுத்துகிட்டு விளையாட முடியும். ஃபர்ஸ்ட் வந்து பாஸ் த்ரூ the mode. ஒவ்வொரு லைட்ஸ் எரியறதெல்லாம் வந்து பாப்பெட் பண்ணும். ஒவ்வொரு பாப்பெட் முடிஞ்சதுக்கப்புறமும் நீங்கள் புஷ் பேக் பண்ணால் தான் நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் விளையாடவே முடியும். ஸோ இது ஒன்ஸ் விளையாட விளையாட உங்களுக்கு அது ஈஸியாக பழகிரும். வீடியோ கேம் மாதிரி தான் நம்ம நெக்ஸ்ட் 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 நம்ம ஃப்ரீ ஹேண்டாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நெக்ஸ்ட் வந்து மெமரி மோட். என்ன பட்டன் ப்ரெஸ் பண்ணும் அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணிவிடும். நம்ம அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து அதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு ப்ரொசீட் பண்ண வேண்டியது தான். ஸோ இதில் லெவல்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ விளையாட விளையாட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். மல்டிப்ளேயர் மோட். இதில் வந்து 2 to 4 person வரைக்கும் விளையாடலான்னு போட்டிருக்காங்க. இது எப்படி விளையாடலாம் அப்படின்னா, ஒரு லெவல் நான் முடிக்கிறேன் அப்படின்னா நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வந்து நெக்ஸ்ட் பர்சன் பாஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஹைலைட் வரும். ஸோ அதுக்குள்ளே அவங்க பாஸ் பண்ணிவிட்டு அதை கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ இது வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா அது டைம் அவுட் ஆகிடும். இதுலேயும் லெவல்ஸ் இருக்குது. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மோடு. இது maths question mode. 4 - 3 answer is 1. So இதை வந்து பாப்பெட்டில் நம்ம ஹைலைட் பண்ணணும். ஸோ அது புஷ் பேக் பண்ணதுக்கப்புறம் திரும்ப நெக்ஸ்ட் கொஸ்டின் வரும். ஸோ ஒவ்வொன்றா புஷ் பேக் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வரும். இதுலேயும் லெவல்ஸ் இருக்குது. ஸ்கோரிங் மோட். இது ஹைலைட் பண்ணுற எல்லா பட்டன்ஸையும் நம்ம கிளியர் பண்ணிகிட்டே வந்துகிட்டே இருந்தோம்னாலே இது நமக்கு ஒரு ஸ்கோர் வந்து ஃபைனல் ரிசல்ட்டாக நமக்கு கொடுக்கும். 3 பேட்ரிஸ் தேவைப்படுது. ஸோ பட்டன்ஸ் வந்து ஃப்ரீயாக நம்மளால் ப்ரெஸ் பண்ண முடியுது.